எங்கே போக போகிறீங்க?
கடலுக்கு நடுவில் ஏதோ கோயில் ஒன்று இருக்காம்.
France ல இருந்து வந்த நாங்கள் எல்லா
நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து நிற்கிற பாசையூர் அந்தோனியார் கோவில், அதனோடு சேர்ந்து இடிமின்னல்
அந்த லைட்
முப்பது வருஷத்துக்கு கோயில் அமைக்கப்பட்டு நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள்,
இன்றைக்கு முப்பத்தஞ்சாவது ஆண்டு அந்த கடற்கரை சிறுவங்கடி முப்பத்தஞ்சாவது ஆண்டு.
தொண்ணூறாம் ஆண்டு ஒரு சந்தோஷம். இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பாடுகள், அது
எம் நாட்டில் நடந்த உள்நாட்டுப் போர் காரணமாக.
கவனிப்பு பலமா இருக்கு. வந்தா அப்புறம் என்ன இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று. மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்க நிக்கிறோம்?
நாங்கள் இப்போ பாசையூர் வந்தோம்னா கடற்கரையில் நிற்கிறோம்.
எங்க போக போறீங்க?
கடலுக்கு நடுவில் ஏதோ கோயில் ஒன்று இருக்காம், வழிபாடாமல் பார்த்துட்டு வருவோம்னு போகிறோம்.
இந்த தேவாலயத்துல வந்து வழிபாடுகள் அல்லது இந்த வருஷாந்த திருப்பலி, அது என்ன சொல்றது, ஒன்பது நாள் நடக்கும் நவநாள் திருப்பலி, அதுல வந்து திருவிழா நடக்கும்.
நவநாள் நவநாள்.
இந்த சைவ கோயிலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு திருவிழா மாதிரி இங்கே அது ஒரு விசேஷம்.
ம் ம்
இன்றைக்கு மூன்றாவது நாள் என்ன செய்ய போய் நம்ம இங்கிருந்து
இங்கேருந்து கடலில் போய் போட்டில் கடலில் போய் அந்த அதில் ஒரு சிறுவம் ஒன்று இருக்கும். அந்த சிறுவத்தில் ஒரு வழிபாடு வழிபாடு முடிய சாப்பாடெல்லாம் கொடுப்பினோம்.
அப்போ நாங்கள் அவ சாப்பிட தான் வரீங்க.
வேண்டி சாப்பிட
குறிப்பாக கத்தோலிக்க மக்கள் அதிகமாக வழிபடக்கூடிய ஒருத்தர் தான் அந்தோனியார். என்ன
எல்லா மக்களும் எல்லா மக்களும் வருவினோம்.
இங்கே அந்த வழிபாடு மட்டும் நடக்கும், அங்கே போய் கும்பிட்டு வர்றது.
ம் வழிபாடு கும்பிட்டு வருவினோம். வந்த பிறகு பார்ப்போம்.
சரி, போய் பார்த்துருவோம். சரி, யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய அந்தோனியார் கோயில் இருந்தாலும் இந்த பாசையூர் அந்தோனியார் கோயில் அதுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது மாத்திரமல்ல, இந்த வருஷம் நூற்றி எழுபத்தைந்தாவது ஜூபிலி ஆண்டு திருவிழாக்கள் இடம்பெறுது. ஜூபிலி ஆண்டுன்னு சொன்னால் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஜூபிலி ஆண்டுன்னு சொல்றது. அதுலேயும் வந்து இந்த முறை நூற்று எழுபத்தைந்து இந்த கோயில் அமைக்கப்பட்டு நூற்று எழுபத்தைந்து ஆண்டுகள் கழிகிறது. அதை விட சிறப்பான விஷயம், இப்போ வந்து அந்த வருடாந்த நவநாள் திருப்பலிகள் எல்லாம் ஆர்வமாக இடம்பெற்று கொண்டிருக்கும். மிகப்பெரிய அளவில் அதிகமான பக்தர் கூட்டத்தோடு இங்கே திருவிழா இடம்பெறதுன்றது வழமையான விஷயம். இன்றைக்கு என்னன்னு சொல்லி பார்த்தா இன்னும் ஒரு வித்தியாசமான திருவிழா. அந்த இறுதி நாளுக்குரிய அந்த வேலைகள் நச்சுப்பாக்கையில் அதுபடியே வந்து அந்த பெரிய பூசை எல்லாம் நடக்கும். அந்த நாள் கடைசி நாள் பின்னரம் வந்து இந்த ஊரை எல்லாம் இந்த அந்தோணியார் சுற்றி வந்து அருள் வழங்கக்கூடிய அந்த விஷயம்ன்றது நல்ல வடிவாக இருக்குது. இந்த மின் விளக்குகள்லாம் இரவில் பார்த்தா இன்னுமே அழகாக இருக்கும். ஆனால் நாங்கள் மாலை பொழுதுல வந்தபடியாக அந்த அழகை பார்க்க முடியாது. அந்த தேவாலயத்தை பாருங்கள். குறிப்பாக அந்த வருஷப்பிறப்பு ஆராதனைகள் அல்லது மதத்தை தாண்டிய வழிபாடுகள்லாம் இங்கே அதிகமாக நிகழ்த்தப்படுறதுன்றது முக்கியமான விஷயம். மக்கள் இந்து மக்களாக இருந்தாலும் வந்து கும்பிடுவினம் அந்தோணியார் என்று சொல்லி வழிபடக்கூடிய அந்த விஷயம். இப்போ பார்த்தா நிறைய அந்தோணியார் கோவிலினுடைய வழிபாடுகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்குது. மிக ரம்மியமாக இந்த கோயில் இருக்குது. கோவிலை தாண்டி நாங்கள் போகிறோம். ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன சொன்னான்னு சொல்லி. அந்த அடிப்படையில் இன்றைக்கு வித்தியாசமான ஒரு வழிபாட்டியல் இங்கே இருக்கிறது. அந்த வழிபாட்டை பார்ப்பதற்கும் அல்லது ஒரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு திருவிழா விசேஷம் மாதிரி இந்த அந்தோணியார் வழிபாட்டை பொறுத்தவரையில் இது கொஞ்சம் வித்தியாசமான விசேஷமான ஒரு திருவிழான்னு சொல்லிச்சு நிறைய பேர். அதனால் வந்து இதை ஒரு காணொலியாக்கி போடலாம், அந்த அனுபவத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதுக்காக வந்து இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். கடற்கரையோடு சூழ்ந்த ஒரு ரம்மியமான பொழுது, அது மாலை பொழுதுல நெத்திக்கு நேர சூரியன் அந்த பக்கமாக இருந்து அடிக்குது.
இந்த நேரத்தில் வழிபாடுகளுக்காக போய் அங்கே ஒரு பூசை வைத்துட்டு நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். வெவ்வேறுபட்ட திருவிழா பார்த்தாக்களுக்கு வந்து இது இன்னும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். இந்த கடலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், படகுல பயணப்பட்டு போகிறார்கள். இதே மாதிரி இதில் இருந்து ஆரம்பித்து அந்த கடலினுடைய அந்த பகுதியில் தெரியுது. அந்த இடத்துல தான் வழிபாடுகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி செய்யணும், என்னதுக்கான இந்த விஷயம்ன்றதை வந்து நான் காணொலியில் கேட்டு நான் பதிவு செய்கிறேன்.
இன்றைக்கு முப்பத்தஞ்சாவது ஆண்டு அந்த கடலுக்கு சிறுவங்கடி முப்பத்தஞ்சாவது ஆண்டு
அது என்ன செய்றீங்க அதுக்கு?
சிறப்பாக கொண்டாடுறோம். இன்றைக்கு
அந்த தேவாலயத்தின் வழிபாட்டோட சேர்த்து இது என்ன நடக்கிறது, ஏன் இப்படி கடலில் போய் கும்பிடுறது?
இது ஒரு ஆரம்பம் பண்ண முதலாம் தேதியிலேருந்து பதிமூணாம் நாள் மட்டும் இப்படி இங்கே இருந்து அங்கே அங்கே ஒன்று இருக்குது. அப்படி அப்படி அந்த வரவேற்பு அந்த ஒரு நாள் ரெண்டாம் தேதி, அது நாலாம் தேதி நோவு துவங்கும்.
ஆஹா, இப்போ இங்கே போய் என்ன நடக்கும்?
இங்கே ஒரு வழிபாடு ஒன்று நடக்கும்.
ஆ, வள்ளத்தில் போய் வந்து அங்கே பூசை நடந்துட்டு திரும்பி வர்றது.
ஓ, ஃபாதர் வருவாங்க, ஓ ஓ முப்பத்தஞ்சாவது வருஷம் இந்த அடிச்சிருக்கு.
எவ்வளோ காலம் செய்றீங்க? ஆ, முப்பது வருஷமா கட்டிட்டீங்க.
பத்தொம்பது பேரை கட்டுனாங்க.
உங்களுக்கு பத்தொன்பது வயசுல.
அவங்க பொடியங்கள் ரெண்டு மூணு நிற்கிறாங்க வெளிநாட்டில்.
ஆ, அவ இந்த காசெல்லாம் போட்டு, ஆ, எல்லாரும் காசு போட்டு காட்டினது.
வந்திருக்காங்க ரெண்டு மூணு பேர். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பூரா வந்திருக்காங்க. ரெண்டு மூன்று பொடியவங்க வந்திருக்காங்க, France லேருந்தும் london லேருந்தும்.
இங்கே ஒவ்வொரு அணி அணியா பேரெல்லாம் வச்சிருப்பீங்க.
ஓ இல்லை இல்லை, எங்கள் தண்டபோல்
உங்களுக்கு என்ன பேர்? தண்டை
இடி மின்னல், இடி இடி மின்னல்
தண்டபோல் அந்த அது
இடிமின்னல்.
தண்டபோல்,
லைட்டில் ஓடிக்கொண்டிருக்கேன், அடிக்கலாம், பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, எல்லா பிரச்சனையும் இல்லை.
அப்படியா? அப்ப இடிப்பீங்களா இடிமின்னலண்டா?
இடி மின்னல் தண்டபோல்னா இடி மின்னல் தானே.
ம் எல்லாம் ஒரே அப்படியே நாங்கள்ல
ஆ, என்ன மாதிரி அந்த கொண்டாட்டம்?
வந்து பாருங்க என்ன மாதிரி இருக்காங்க.
இந்த முறை சிறப்பிக்கணும் வேண்டி நாங்கள் முப்பத்தஞ்சாவது ஆண்டு விழாவை எங்களோட சிநேகப்படிய வெளிநாட்டிலேருந்து வருகை தந்து
தண்ணிக்குள்ள வந்திருக்காங்க. விலாயேசு ஜெனிட்டஸு.
வடிவாக வந்து நாங்கள் அந்த அந்தோனியாட்டை இதை போ போட வேணும்னு சொல்லி நாங்கள் சகல விஷயத்தையும் முன்னேற்றி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
வருகை தந்து அவர்களின் ஒத்துழைப்போடு அவர்கள் ஒத்துழைப்போடு நாங்கள் இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம்.
ஆனால் அங்கே மக்களுக்கு ஆதரவு இருந்தானே எங்களுக்கு.
இனி எங்களோட ஃபாதர் பங்கு தந்தையின் ஆதரவிலும் பொதுமக்கள் ஆதரவிலும் இந்த விழாவை பெருசாக செய்யணும்னு ஆசைப்பட்டு முப்பத்தஞ்சாவது ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி திறந்து நாங்கள் எங்களில் வந்து இருபத்தாறு பேர் இருபத்தா
அப்போ நாங்கள் அதை செய்து முடிக்க வேணும். பெருசாக செய்ய கொண்டு தான் முடிவு எங்களுக்கு.
உங்களோட உங்களோட அந்த இது அணியில
தண்ட தண்டபோல் கோஷியில் இருபத்தாறு பேர்.
அந்த கோஸ்டில் அந்த கோஸ்டில் கண்ட
அவை இருபத்தாறு பேரும் பல மக்கள் ஒத்துழைப்போடு இதை கட்டி முடித்து பெரும் சிரமத்தின் மத்தியிலும் கட்டி கல்லுகள் மண்ணுகள் எல்லாம் இங்கே தூக்கி கொண்டு
ஆ நாங்கள் கரையிலேருந்து கல்லை கொண்டு
அதெல்லாம்
போனது,
போய் நாங்கள்
கரையில கொண்டு காண உள்ளது.
கரையிருந்து கொண்டு போன ஆ ஆ
கரையிலேருந்து கல்லை கொண்டு போய் இத்தனை வருஷமாக நாங்கள் அதை இப்போ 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 எங்களோட எங்களோட முயற்சி, அதாவது மக்களோட உதவியும் இருந்தது.
எங்களோட முயற்சியில் இப்போ எங்களுக்கு இவருக்கு இப்போ அறுபத்தஞ்சு வயதாக போகுது, எனக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயதாக போகுது.
எங்களோட முயற்சியாலே நாங்களும் இவ்வளோத்தையும் செய்து முடிச்சாங்க.
அப்போ இனி எங்களால் பராமரிக்கலாம், எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுத்துட்டு
இனி எங்களோட பிள்ளையெல்லாம் அதுகளை செய்கிறதுக்கு ஊக்குவிக்கணும் நாங்கள்.
ம்
ஆ
பெரும்பாலும் இந்த மூன்றாம் தேதி வந்தால் வெளியூர் மக்கள் எல்லாம் பெருசாக வந்து
இப்போ என்ன இன்னொரு சிறு நேரத்துக்கு பின்பு அவ்வளோ மக்கள் வாரது.
வந்து சிறப்பிப்பினம் சிறப்பித்து வள்ளங்களை ஏற்றி இறக்குவோம்.
ஹிந்து வண்டியில் ச முஸ்லீம் வண்டியில் எல்லாரும் வருவார்கள், வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு களிப்பார்கள். அது இது வளமையான ஒன்றா போயிட்டு எங்களுக்கு அது எங்களுக்கு அவ்வளவுமே எங்களுக்கு பெரிய சிறப்பாக இருக்குது. அதுவும் புதிய அந்தோனியாருடைய திருநாள் தொடங்கி மூன்றாம் நாளும் கடை இது நடக்குது.
இன்றைக்கு ரெண்டு நாளாக நாங்கள் இரவு பகலாக அதில் ரெண்டு பேரை செய்து
ஆ, இந்த நாள் மட்டும்தான் அங்கே சிறப்பாக இருக்கும்.
ஓ இந்த இனி இந்த பதிமூன்றாம் தேதி மட்டும் ஆட்கள் வர வர ஏற்றி இறக்குவோம்.
ஓ மட்டும் இனி அது மட்டும் சிறப்பு தானே. அந்தோனியார் திருநாள் நடக்கும் மட்டும் அது எங்களை அது ஒரு Nallur கோயில்களில் வந்த சனங்கள் மாதிரி தான் இங்கேயும் பெறும்.
இப்போ ஏற்றி இறக்கிறதுக்கெல்லாம் அந்தந்த நாளைக்கு நிப்பினோம்,
அப்படிதான் கோளுகளோ.
ஆ
ஒவ்வொரு நாளும் நிப்பினோம். பதிமூன்றாம் தேதி ஸ்பெஷலாக போய் கொண்டிருப்பினோம். காலை மேலேருந்து பின்ன மட்டும் போகணும், போய் கொண்டிருப்பினோம்.
அங்கே போய் வழிபடுறது என்னதுக்காண்டி அதில் வச்சது அந்த சுரத்தை?
இது எங்களை ஒரு பங்கு ஒரு பங்கு பங்கு தந்தை என்றால் அது கடலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு ஒரு அருள் அருள் கிடைக்கக்கூடிய மாதிரி.
இது எங்களை தொழிலாளிகள்
அப்புறம் அப்புறம் அவர் வனத்தந்தோனியாருண்டு அவரை வைக்க சொல்லி தான் நாங்கள் இதை முயற்சி எடுத்து அதை கட்டி முடிக்க எங்களுக்கு ரெண்டு வருஷம் சென்றது. ஆனால் அது ப எங்களுக்கு அது இன்றைக்கி எங்க எங்களோட மக்களுக்கோ எல்லாருக்கும், அதாவது அதாவது பொதுவாக கிறிஸ்டியனோ முஸ்லீமோ எல்லாருக்கும் அது ஒரு பயன் அளிக்கிற மாதிரி இருக்குது எங்களுக்கு.
எல்லாரும் வந்தால் தரிசி தரிசிக்காமல் போக மாட்டோம்.
ஆ இங்கே வந்து
தொழிலாளிகள் தங்களுடைய
தொழிலாளிகள் போய்க்க காலையில் கும்பிட்டுட்டு மொழுதி கொளுத்தி சந்தன குச்சி கொளுத்தி
தங்க தங்களோட இதை அவைகளுக்கு நிறைவு, அது த போ தொழில் போகிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாதிரி.
எல்லாம் செய்துட்டு தான் போகணும். இனி வருஷம் புற வரி
ம்
அந்தோனியார் நாங்கள் கண்டு
வருஷ வருஷ புறப்பு நத்தார்கள் வந்தால் அதில் போய் எல்லா தொழிலாளிகளும் போய் சந்தன குச்சிகள் முழுதி கொளுத்தி கும்பிட்டு கும்பிட்டுட்டு தான் தொழிலுக்கு போகணும்.
கொளுத்தி நாங்கள் போகிறது அது பெரிய ஒரு இது.
ம் சரி,
அதிலும்
மற்றபடி நாளாந்தான் போய்க்க அதில் போட்ட நிப்பாட்டி
நாங்கள்
பாதுகாப்பு எங்களை போக வரைக்கும் பாதுகாப்பு.
கும்பிட்டுட்டு தான் போகணும்.
இனி தெரியாத கடலங்கிற ஒரு பயங்கர இடம் தான். ஒரு சென்னையில் இருக்கிற நம்பி விமானத்தில் போகிறவன் கடலுக்கு போகிறவங்களாம் மூன்று பேரையும் சொல்லுவாங்க, கரையில் வாழ்ந்தால் தானே அவங்க மனுஷன்.
ஆ
அந்த அதுகளுக்கான ஆ அப்படி அப்படியான சூழ்நிலையில் இந்த எங்களுக்கு இப்படியான அந்தோனியாரை நாங்கள் அதில் கட்ட பண்ணி ஏற்பட்டு நாங்கள் அதுலேருந்து பெரும்பேரும் பெரும்பான்மையாக நாங்கள் அது மிக அவற்றை விசுவாசத்தோடு இருக்கிறோம், சிறப்பாக இருக்கிறோம்.
உயிர் தப்பினாண்டி அர்த்தம் உண்டு, வந்துட்டு நம்ம அர்த்தம் உண்டு. நாங்கள் ஒரு போக்குவரத்து ஏற்பாடும் செய்து வரல, கொண்டே விடுவீங்களா கோயிலில்?
ஓகே, சகல உதவி.
ஓ விடுவோம் உண்மையில விடுவோம். அண்ணா வேறு இந்த பலூனெல்லாம் எடுக்கணுமா? நீங்கள் வாடி வந்தீங்க இல்லாமல் இந்த சைடில் இருக்கலாம்.
ஆ ரைட். ஆ
இப்போ உங்களெல்லாம் போக்குவரத்துலாம் புரியாதான் நாங்கள் விட்டு கொண்டிருக்கோம்.
அப்படி கொண்டு வரீங்களா?
ஆ எல்லாம் புரிதான்.
புரிய என்ன எழுச்சிதான். நன்றி நன்றி.
இனி நீங்கள் போயிட்டு வந்தது பிறகு கொஞ்சம் ரிங்ஸுகள், சோடாவல், பிஸ்கெட்டுகள் இருபத்தி நீங்கள் எங்கே சாப்பிட்டு.
இரவு சாப்பாடு நான் சொல்ல சொல்லுறேன். நன்றி நன்றியா.
ஓகே.
நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு வழிபாட்டு முறை. நான் இப்போ தான் புதுசாக இதை கேள்விப்படுறேன். வேறு வேறு நீங்கள் எங்கேயாவது கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னால் அதை வந்து கீழே கருத்துக்களாக சொல்லுங்கள். இவ தான் அந்த தண்ட போல், அந்த அவருடைய குழுவினுடைய பெயர். அவர்கள் தான் போக்குவரத்து ஏற்பாடுகள் எல்லாவற்றையும் இங்கிருந்து போவர்களுக்கு எல்லாம் செய்வார்கள். வழிபாடுகளுக்குரிய பங்கு தந்தை இப்போது இவர்களால் அழைத்து செல்லப்படுகிறார். இவர் போனது பிறகு அங்கே பூச வழிபாடுகள் எல்லாமே நடக்கும். நிறைய பேர் உள்ளுக்கு பார்க்க தெரியுது, வள்ளம் எல்லாம் சீறி கொண்டு போய் கொண்டிருக்குது. ஒரு வித்தியாசமான அனுபவம், நல்ல அனுபவம். எங்களை போலவே நிறைய பேர் இந்த வள்ளங்கள் மூலமாக தங்களுடைய அந்த தேவாலயம் நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். ஏராளமான ஆட்கள் இருக்கணும். ரெண்டு பக்கமுமே இந்த பயணம் இருக்கிறது. அங்கே அருட்தந்தை போயிட்டார். வழிபாடுகள் அங்கே ஆரம்பமாகும் அப்படின்றது. வேகமாக அந்த வழிபாடுகளுக்காக படகுகள் சீறி பாய்ந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் ஏற்றி தன்னார்வமாக நிறைய பேர் இந்த பணிகளை செய்கிறார்கள் தான் சிறப்பான விஷயம். கரையில வந்து கன பேர் காத்திருக்கணும். ஜோச்சா வந்து நாங்கள் மாத்திரம் தான் நிற்கிறாங்க. அவ்வளோ பேர் இந்த கரையில் நிற்கிறோம் இந்த நேரத்தில். இதுக்கு பிறகு இன்னும் அதிகமான ஆட்கள் வருகினோம். அங்காலேயும் ஏராளமான படகுகள் அழைத்து போகிறதுக்கு காத்திருக்குது. நம்மளுடைய பயணம் ஆரம்பிக்கிறது. நம்மை போலவே நிறைய பேர் காத்திருக்கிறார்கள் தேவாலயம் நோக்கி போகிறதுக்கு. என்ன சொல்றது, நம்மளோட கோயில் திருவிழா மாதிரி ஒரு வித்தியாசமான வழிபாட்டு எல்லா இவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இவ்வளோ ஏராளமான ஆட்கள். அதுலேயும் வந்து இந்த குறிப்பாக சொல்லுவாங்க, அந்த எந்த இடம் போனாலும் சொந்த இடம் மாதிரி வருமான்னு சொல்லி.
போயிடும்.
நிறைய போய் போவாங்க.
அன்னையை பற்றி சொல்லணும். நான் அந்த முதல் சாக்களுக்கு பழைய ஆள் அவன் எதுக்கு தான் வந்துக்கிறீங்களா?
ஆ
இந்த குழுவுண்ட பழைய ஆள் தண்டபோல் எவ்வளோ ஆளுக்கு பேர் வந்துக்கிறீங்க?
ஆ, முப்பது வருஷத்துக்கு ஃப்ரான்ஸ்லேருந்து.
எங்க இருக்க எங்க இருந்து என்ன சொல்லுது? ஏன் திருப்பி வெளிக்கிட்டு ஊருக்கு வந்தது?
எந்த முப்பத்தஞ்சாவது வருஷம் இதை கொண்டாட்டம் கொண்டாப்புல வந்தேன்.
ஆ, நீங்க தான் இதெல்லாம் வைக்க நின்றது. என்னதுக்கா வச்சேன் அப்ப?
சும்மா வச்சோம், அந்த நல்ல இரண்டு வச்சோம். இப்போ அது ஃபேமஸாக போயிட்டுது.
திருவிழாண்டா எப்படி இருக்கும்?
ம் நல்லா நல்லா சரி.
திருவிழாண்டா எவ்வளவு விசேஷம் சொல்லி வேலை இல்லையான்னு இதுக்காண்டி வெளிக்கிட்டு வந்தது.
ம்
சும்மா அந்த தொழிலுக்கு போய்க்கல கும்பிட்டு போறதுக்காண்டி வச்சது அப்படியே பெருசா வந்து
அப்படி அப்படி பெருசாக வந்துட்டேன்.
அண்ணன் வந்து இறங்கி கடலுக்கு நின்று வல்லதாலே அது ஒரு சந்தோஷம். என்ன இந்த முந்தி இருந்து அந்த நேப்பமுள்ள நேப்பிச்சு பாக்குறேன்.
எப்படி நினச்சி பார்க்கல. நாங்கள்
எத்தனை வந்து நீங்க இந்த முறை அப்ப திருவிழாக்கு?
ரெண்டு பேர் வந்தேன், நானும் என் ஃப்ரெண்டு,
நீங்களும் அவரும் இப்படித்தான் ஓடிக்கொண்டு ஏற்றி கொண்டு ஆக்களை ஏற்றி கொண்டு ஆ இங்க நிற்கிறாரா?
இன்னொரு இன்னொரு ஃப்ரெண்டு இந்த இருக்குது.
அடேங்கப்பா, எங்க போனாலும் அந்த ஊர் நேப்பு விட்டு போகாது. என்ன அங்கிருந்து ஜோதிச்சன் இருப்பீங்க ஊர்ல திருவிழா அன்னைக்கு, ஐயோ போயிலையே போயிலையே.
ஆ
ஆ இது தொடங்கிட்டா வழி பூஜை எல்லாம்.
ஓ தொடங்கிட்டு.
ஆ ஆ இதுக்கெல்லாம் சோடிச்சிருப்பீங்க என்ன பலூன் எல்லாம் கட்டி.
ஆ
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பாவங்களுக்கெல்லாம் தவறாக நின்று உதவி புரிகிற புனித அந்தோணியார்,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சந்திரங்களும் நாங்கள் விலகும்படியாக,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பெருங்காற்றிலிருந்து நாங்கள் விலகும்படியாக,
சரியா
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பஞ்சம் படை கொள்ளை நோயில் நின்று நாங்கள் விலகும்படியாக,
பென்சிலோ புடிங்கோ.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் வாழ்நாள் மன்றாட்டுக்களும் உதவி அடைய நாங்கள்
என்னண்ணா தப்பு தான் நீங்க நினைக்கிறீங்க?
ஆ இது France ல இருந்து வந்த நாங்கள் எல்லா தண்ணியிலையும் குளிக்கத்தானே வேணும்.
ஆ கனாலத்துபுரம் வந்தது திருவிழா காண்டிதான்.
ஓ ஓ திருவிழா தான்.
ஆ எவ்வளோ விசேஷம் திருவிழா?
ஆ
இந்த திருவிழா எவ்வளோ விசேஷம்?
ஆ இது பெரிய விசேஷம் பாசையூருக்கு, இது பெரிய விசேஷம்.
ஆ
பாசையூருக்கு இதுதான் பெரிய விசேஷம். புனித அந்தோனியார்
ஆ ஆ
நூற்றி எழுபத்தஞ்சாவது வருஷம் மிக சிறப்பு சிறப்பாக கொண்டாடுறாங்க. வந்து பார்த்துட்டு போவோம்.
அவசரங்களும் உதவியை அடையும்படியாக.
பாருங்க, எவ்வளவு ஏராளமான மக்கள் வழிபாடுகளுக்காக இந்த இடத்துல கூடியிருக்கணும். இவ்வளவு பேருமே அங்கே வழிபாடு நடக்கிற போது எல்லாருமே அங்கே இருந்து இந்த படகுகள் மூலமாகத்தான் வந்தவ. ஒரு சந்தோஷம். இந்த வழிபாடெல்லாம் முடிஞ்ச பிறகு சாப்பாடுகள் அதை சோடிச்சு இந்த விஷயம் எல்லாமே செய்து வைத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொன்ன விஷயம் நடந்த தண்டபோல் முப்பத்தைந்தாவது ஆண்டு என்று சொல்லி ஒளிர்கிற மின் விளக்கில் வந்து அவர்கள் இதில் செய்து வைத்திருக்கிறார்கள்.
அங்காலையும் தண்ணி, இதுக்கு நடுவிலையும் தண்ணி. ஆனால் அதில் இடத்துல நடுவில் வந்து ஒரு கட்டு மாதிரி கட்டி அதுக்குள்ளே இந்த வழிபாட்டிடம் வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் நின்று வழிபடக்கூடிய எல்லாருமே வந்து ஒரு முழங்கால் அளவு தண்ணிக்குள்ளே தான் நின்று இதில் வழிபடணும். ஆனால் அங்கால பக்கம் கட்டு இருக்குது, காட்டில் நிற்கலாம். ஆனால் காட்டில் நிற்காதாக்கள் இதில் நின்று வழிபட்டு அந்த ஒரு சந்தோஷமான விஷயம். இங்கே பாருங்க, இறங்கி நின்று நின்று விளையாடி கொண்டிருக்கிறேன். இந்த கோயிலை வந்து கடல் அந்தோணியார் அப்படின்னு சொல்றது முப்பத்தைந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு நடத்தப்படுகிற போட்டிகள். தொண்ணூறாம் ஆண்டு இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்பது அவர்களுடைய பதாகையில் போடப்பட்டிருக்குது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறார்கள். இந்த கடலில் வந்து கடல் பல்வேறுபட்ட போட்டிகள், நீச்சல், வள்ளம், தாங்கல் போட்டின்னு சொல்லி பரிசுகள் எல்லாம் ஏராளமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய குழு உறுப்பினர்களுடைய புகைப்படம் எல்லாம் போட்டு.
புனித அந்தோணியாரின் திருவுருவம் இங்கே அமைக்கப்பட்டு இன்றுடன் முப்பத்தைந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன. அன்றைய இளைஞர்களால் உருவாக்கப்பட்டு ஒரு தலைமுறை தாண்டி இப்போதும் இப்பதியில் வருடந்தோறும் வழிபாடு செலுத்தி புனிதரை பூஜித்து வருகிறோம். நம் நாட்டில் நடந்த உள்நாட்டு போர் காரணமாக சில வருடங்கள் நாம் இவ்விடத்தில் வழிபாடு செய்ய முடியாதிருந்த போதும் சுமூக நிலையின் பின் நாம் தொடர்ந்தும் எம் முயற்சியை கைவிடவில்லை. கடலின் நடுவே கம்பீரமாக வீற்றிருந்து இருகரம் நீட்டி தொழில் புரிந்து திரும்பும் எம்மதை எம்மவரை பாதுகாப்பாக கரை சேர்க்கும் புனிதருக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடன் இதுவாகும். மீனினத்துக்கு மறையுரையாற்றிய புனிதரின் நினைவுகளை மீட்டிடவும் இது ஒரு நினைவாலயமாகும். எமது ஆலயம் அமைக்கப்பட்டு நூற்றி எழுபத்தைந்து வருடங்கள் நினைவுறும் இவ்வாண்டில் புலம்பெயர்ந்து வாழும் எம் உறவுகளில் அநேகர் இங்கே கூடியிருப்பதும் மனநிறைவை தருகிறது. காலங்கள் பல கடந்தாலும் காலத்தால் அழியாத புனிதரின் நினைவு சின்னம் தொடர்ந்தும் எம் சந்ததியினரால் பாதுகாக்கப்படும். எல்லாம் வல்ல இறைவன் எம்மை தொடர்ந்தும் வழிநடத்துவார். புனிதரின் பெயரால் நாம் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்கு நன்றி கூறியும் தொடர்ந்து இப்பணியை முன்னெடுக்கும் நல்லுள்ளங்களுக்கு இறையருள் கிடைக்கவும் வரம் வேண்டி தொடரும் வழிபாட்டில் பக்தியுடன் பங்கெடுப்போம்.
மூன்றாம் தேதி நாங்கள் இந்த கடலிலே வீற்றிருக்கின்ற அந்தோணியாருக்கு வழிபாடு செய்து திருவிழா கொண்டாடுவது வழமை. முப்பத்தி ஐந்தாவது நிறைவின் மகிழ்வின் பொருட்டு நாங்கள் இங்கே ஒரே குடும்பமாக, ஒரே சமூகமாக, பங்காக அந்தோணியாருடைய பக்தர்களாக நாங்கள் இங்கே அந்தோணியாருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக இந்த வேளையிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம்.
அன்பானவர்களே, எமது வாழ்வும் ஒரு கடல் போன்றது. ஒரு வேளையிலே இந்த கடல் அமைதியாக இருக்கும், ஒரு வேளையிலே அந்த கடல் கொந்தளிக்கும், ஒரு வேளையிலே நிசப்தம் காணும், ஒரு வேளையிலே புயல் வீசும். எமது வாழ்க்கையிலும் நாங்கள் பல வகையான அமைதியான பொழுதுகளை, புயல் சூழ்ந்த சூறாவளிகளை, துன்பகரமான நிகழ்வுகளையும் எமது வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவித்து வருகின்றோம். இந்த கடலிலே இருக்கின்ற அந்தோனியாரை நாங்கள் தினமும் தொழிலுக்கு போகின்ற பொழுது இந்த பதியிலே இவ்விடத்திலே வந்து நாங்கள் அவரிடத்திலே மன்றாடிவிட்டு அல்லது தூரத்தில் நின்றாவது இந்த அந்தோனியார் இருக்கின்ற திசை நோக்கி திரும்பி ஒரு சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு நல்ல ஒரு தொழிலையும் நல்ல உழைப்பையும் பெற வேண்டி நாங்கள் தினமும் மன்றாடிவிட்டு செல்லுகின்றோம். இந்த அந்தோனியாருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் நிறைவாக பெற்று வந்திருக்கின்றோம். எமது இந்த கடல் பயணத்திலே, தொழில் பயணத்திலே இந்த அந்தோனியாருடைய அருளும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் நிறைவாக பெற்றிருக்கின்றோம். ஆகவே இந்த வேளையிலே எமக்காக பரிந்து பேசி நல்ல உழைப்பை தந்த, நல்ல தொழிலை தந்த, எமது எமக்காக பரிந்து பேசிய எமது பாதுகாவலராம் புனித அந்தோனியாரை நினைத்து நாங்கள் நன்றியோடு ஆண்டவருக்கு புகழ் பாடுவோம். அந்தோனியாருடைய பரிந்துரை வழியாக இறைவனிடத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் நினைத்து, எல்லா விதமான பொருளாதார வளர்ச்சியும் நினைத்து, எல்லா விதமான தொழில் வாய்ப்புகளையும் நல்ல உழைப்பையும் நினைத்து இந்த வேளையிலே நாங்கள் நன்றி கூறி ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். இந்த வேளையிலே நாங்கள் கடல் அந்தோனியாருக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த கடலிலே வீற்றிருக்கின்ற அந்தோனியார் பல வழிகளிலே எமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கின்றார். நாங்கள் மீன்பிடிக்க செல்லுகின்ற பொழுது இந்த அந்தோனியாரிடத்திலே மன்றாடிவிட்டு சென்று மீண்டும் வருகின்ற பொழுது மகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றோம். இந்த அந்தோனியாருடைய பரிந்துரையை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அன்பானவர்களை, எவ்வாறு ஒரு கடலுக்கு நங்கூரம், ஒரு கப்பலுக்கு நங்கூரம் மிகவும் அவசியமோ, அந்த கப்பலை அந்த நங்கூரமானது எவ்வாறு அந்த கடலிலிருந்து அலக்களிக்கப்படாமல் அங்குமிங்கும் இந்த கடலோடு அலைகளோடு அடித்துச் செல்லப்படாமல் இந்த நங்கூரமானது தாங்கி நிற்கின்றதோ, அதே போன்று கிறிஸ்தவர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையிலே சபம் ஒரு அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த அந்தோனியார் கோடி புதுமைகள் செய்திருக்கின்றார் என்று சொன்னார், கோடி அற்புதங்கள் செய்திருக்கின்றார் என்று சொன்னார். அது செபத்தால் மட்டுமே அவருக்கு கூடியதாக இருந்திருக்கின்றது. அவருடைய வாழ்க்கையிலே அந்த செபம்தான் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவரால் நிகழ்த்தக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் இந்த கடலின் மத்தியிலிருந்து நமது நன்மைகளை கொண்டு உங்களோட பாதத்தில் சமர்ப்பித்திருக்கின்றோம்.
குறிப்பிட்டது போல எவ்வளவு நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த கடலில் வந்து இந்த வழிபாடுகளை மேற்கொள்கிறார்கள்.
வழிபாடுகளில் வந்தவர்களுக்கு அருட்தந்தை அந்த ஆசீர்வாதம் செய்கிறார். வழிபாடுகள் முடிந்ததுக்கு பிறகு அந்தோணியாருக்குரிய அந்த வழிபாடுகளில் ஒவ்வொரு பக்தர்களும் வந்திருக்கக்கூடியவர்கள் தனிப்பட்ட முறையில் ஈடுபடுகிறார்கள். இவ்வளவு ஒரு பெரிய கூட்டம் ஒன்று இந்த வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக இங்கே வந்திருக்குது. இதில் மாத்திரமல்ல, இது வந்து அந்த கட்டு கட்டி இருக்கக்கூடிய ஒரு இடம். இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் பாருங்க, வள்ளங்கள்ல இருந்து எத்தனை பேர் வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள்னு சொல்லி ஒன்று ரெண்டு வள்ளம் இல்லை, இருக்கக்கூடிய எல்லா வள்ளமும் இங்கே வரக்கூடிய பக்தர்களை ஏற்றி இறக்கி அந்த விஷயங்கள்லாம் ஈடுபடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அதுக்கு பிறகு அந்த கடல் குளியல் அந்த விஷயங்கள்லாம் நிகழும். இவ்வளவு படகுகள் இங்கே வழிபாடுகளுக்காக வந்தவர்கள் காத்திருக்கிறார்கள். வழிபாட்டுக்கு வந்த மக்கள் வழிபாடுகளை முடித்து திரும்பிச் செல்கிறார்கள். உள்ள வந்து நிறைய சாப்பாடு, பிஸ்கட் என விஷயம் எல்லாமே கொடுக்கப்படுகிறது.
ஒரு அளவா ஏதல்ல சொன்னான் ஒன்றரை விளங்குறல உனக்கு ஆக்களை குறைஞ்சேத்துறாண்டா. அடைக்கிறா அடைக்கிறா இங்க அடைக்கிறா இங்க அடைக்கிறான். இங்க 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 தள்ளு தள்ளு. அப்படி அப்படி நீ அங்க. ஆ சரிக்கா சரிக்கா. இங்க இங்க.
சரிக்காங்க நதீஷ், நேரா விட்டுன்னு வாங்க.
இறங்கி கடைசி தேத்தனியோட கடலுக்குள்ளேயோ
கவனிப்பு பலமா இருக்கு வந்தா அப்புறம் என்ன?